எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில் வேண்டும் பொழுது இதை கையில் வைத்து கொண்டு வேண்டுங்கள். நீங்கள் கேட்பது அப்படியே கிடைக்கும். நினைத்ததும் டக்குன்னு நிறைவேறும். குடும்பம் செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்படி வேண்டுனா நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் பணக்காரர்களின் சூட்சமம், மார்வாடிகளின் சூட்சமம் மட்டும் சொல்கிறோமே தவிர அவங்க என்ன சூட்சமம் பண்ணுறாங்கன்னு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வேண்டுதலை, அவங்களோட வேண்டுதலை அந்த மாதிரி நிறைவேற்றிப்பாங்க. இப்போ நம்ம இது கோவிலுக்கு போய் இந்த மாதிரி வேண்ட முடியாது. அதனால் நான் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றினா கூட, நீங்கள் இப்போ ஒரு சிலருக்கு ஒரு வேலைக்காக நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த வேலை ஏண்டா இந்த நமக்கு இந்த வேலை கிடைச்சாலே போதுமே, நான் எங்கேயோ போயிடுவேனே, சூப்பராக இருக்குமே, எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சாலே போதுமே அப்படின்ட்டு வேண்டிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவில் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்குனா நான் இதை செய்கிறேன், எனக்கு இதை கிடைச்சிடணும், நான் இதை பரிகாரத்தை நான் இதை பண்ணிடுறேன், இதை நான் உனக்காக இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கிட்ட முறையிடுவோம். சரி, அதே மாதிரி ஏழுமலையான்கிட்ட வேண்டிக்கிட்டு தங்க தங்கமாக கொண்டு வந்து கொட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியும் உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். ஆனால் வீட்டில் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது, அதற்காக தான் நான் விளக்கேற்றும் பொழுது எப்பவுமே விளக்கில் டைமண்டு கற்கண்டு போடுங்க, பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் திரி மஞ்சள் திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா சுபிக்ஷம் நம்ம வீட்டுக்கு. நம்மளே அந்த மஞ்சள் திரியை தயார்படுத்தலாம். மஞ்சளை கரைச்சி அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி கரைக்கணும். அதில் நினச்சி, ஏன்னா மஞ்சள் எரியலாமாமான்னு கேட்பீங்க, நிறைய பேருக்கு டவுட்டு வரும். ஏன் எரியலான்னா நம்ம யாகத்துலலாம் மஞ்சளை கொட்டுவாங்க, அதே குங்குமத்தை கொட்ட மாட்டாங்க. குங்குமத்தை எரிக்கக்கூடாது. அதனால தான் அந்த விளக்கேற்றுற இடத்துல பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓரத்தில் வைக்கணும். அந்த விளக்குல அந்த நெருப்பில் அந்த குங்குமம் கருகிடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறது. சரி, இப்போ வீட்டு பூஜை அறையில் வேண்டும் பொழுது அப்படின்னும் பொழுது, இப்போ உங்களுக்கு இப்போ தங்கம் வேணும்னு வச்சுக்குவோம். தங்கத்துக்கு தங்கம் தான் வேணும் எனக்கு அப்படின்றவங்களுக்கு ஒரு இது. காசு வேணும், பணம் காசு தாங்க பிரச்சனை. நானும் இந்த கடனை எப்படியாவது அடைச்சிடணும்னு பார்க்குறேன், கடன் அடையவே மாட்டேங்குது, எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் வேண்டாத சாமி இல்லை, கும்பிடாத கோவில் இல்லை, போயிட்டு தான் இருக்கிறேன். நானும் ஒரு ஒரு கோவிலாக போய் விளக்கேற்றிட்டு வரேன் அப்படின்றவங்களுக்கு இதை நீங்கள் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு 100% நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு 100% நிறைவேறும்.
சரி, என்ன பண்ணுறோம் இப்போ? நீங்கள் காலையில் ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, வீட்டில் என் கணவர் வேலைக்கு போக மாட்டுறாருமா, சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டு இருக்கிறாருமா, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டுறாருமான்றா. நீங்கள் கொஞ்சம் ஒரு முயற்சி பண்ணி உங்களுடைய சோம்பலை, அவர் தான் போக மாட்டுறாரே, நம்மளும் அதே மாதிரி சோம்பலாகவே படுத்துக்கிட்டு கிடப்போம் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 11 நாள் நீங்கள் அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றி பாருங்கள். பிரம்ம முகூர்த்த தீபம் என்பது பிரபஞ்சத்திட்ட நீங்கள் கேட்குற வைக்கிற உங்கள் கோரிக்கை அப்படியே நிறைவேறும். நீங்கள் எழுந்து முகத்தை கையை காலை கழுவிட்டு அவங்க ஒரு தூங்கினாலும் பரவாயில்ல, ஆம்பளைங்க வீட்டில் பசங்க தூங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விளக்கை ஏற்றலாம், தவறே இல்லை. கற்பூர ஆரத்தி காமிச்சு மணி அடித்து தான் பண்ணக்கூடாது. அதனால தான் அதை நான் சொல்ல வரேன். நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி வச்சு உங்கள் வேண்டுதலை வைங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கணவர் எழுந்தோ இல்லை உங்கள் பிள்ளைங்க படிக்காத பிள்ளைங்க எழுந்து படிப்பாங்க. எந்த நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அதை நீங்கள் செய்யுங்க. அப்போ செய்யும் பொழுது இப்போ உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்றே ஒன்று செய்யுங்க. அச்சதன்னு சொல்லிட்டு பச்சரிசியில் நம்ம தயார்படுத்துவோம் இல்லைங்களா? இது வந்து நம்ம கல்யாணத்தில் தான் அப்போல்லாம். இப்போ வந்து அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டில் நலங்கு வைக்கிறோம், மஞ்சள் நீராட்டுறோம், அப்படிலாம் வீட்டில் சுலபமான சின்ன சின்ன ஃபங்க்ஷன் பண்ணுறோம். இப்போல்லாம் பிறந்த நாளுக்கு கூட பிள்ளைங்க பெரியவங்க வந்துக்கிறாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக அந்த அச்சதையை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறோம். அது எந்த மாதிரி ரெடி பண்ணணும்? கொஞ்சம் ரெடி பண்ணி கூட ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம், அது தவறு கிடையாது. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருங்க, ஒன்றும் ஆகாது. அது பச்சரிசி, அது கூட மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு நெய், இது மூணும் சேர்ந்தது தான் அச்சதை. அது கூட இன்னொன்று சேர்க்கணும், மலர்கள். மலர்கள் சேர்ந்தாதான் அது அச்சதையாகும். அச்சதை அப்படின்னு வச்சுக்கோங்க, அச்சதை, ஓகேவா? அந்த அச்சதையை கையில் வச்சுக்கோங்க, நல்லா உள்ளங்கையில் வலது கையில் வச்சுக்கிட்டு அது கூட இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணும்னு வச்சுக்கோங்களேன், பணம் காசு கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதில் எப்படின்னா ஒரு சில்லற காயினா கொஞ்சம் வச்சு அதை நல்லா மூடிக்கோங்க. கையால் நல்லா கெட்டிமாக இப்படி மூடிக்கிட்டு இப்படி ரெண்டு கையும் போட்டு மூடிக்கோங்க. எந்த மாதிரி கூட நீங்கள் வலது கையில் வச்சுட்டு இடது கையாலையும் மூடிக்கலாம். மூடிக்கிட்டு மனசார உங்கள் மனசு முழுவதும் அதில் தான் இருக்கணும். நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை அப்படியே சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. நம்ம வீட்டு தெய்வத்துக்கிட்ட அதை சமர்ப்பணம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்கு, காமாட்சியம்மா விளக்கு ஏற்றுறது நல்லா கொஞ்சம் உயரமான இடத்துல ஏற்றுங்க, கொஞ்சம் வேலையோடு ஏற்றுங்க. அதை தான் சொல்ல, உயரமான இடத்துல ஏற்றுனாலும் உயர்ந்த குடியாகும். அதை விட இன்னொரு விஷயம், நம்ம ஊருக்கும் விளக்கேற்றினாலும் உயர்ந்த குடியாகும். இப்போ வலது கையில் அதை நான் சொன்ன மாதிரி பணம் தான் நமக்கு முக்கியம்னா அதை போடுங்க தெய்வ அந்த நம்ம சாமி படத்துக்கிட்ட. எப்பவுமே ஒரு மாதிரி சோகமாகவே வச்சுருக்காதீங்க அந்த சாமி அறையை. ரொம்ப பழைய பூவெல்லாம் உடனே ரிமூவ் பண்ணிட்டு புது பூ இருந்தால் வைங்க, இல்லைன்னா ஒரு பூ வச்சு சாமி கும்பிட்டா கூட உங்களுக்கு சாமி உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கும். அடுத்தது தங்கம் வேணும் அப்படின்றவங்க நான் சொன்ன இதே அச்சதையில் அதே தங்கத்தை வச்சு என்ன தங்கம் உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. நாம் என்ன வச்சு பூஜை அறையில் வச்சுட்டு பத்திரமா எடுத்து அந்த இடத்துல வைக்க போகிறோம். தங்கம் சேரணும், தங்கம் தான் எனக்கு பிரச்சனை, தங்கம் இல்லாமல் என் பொண்ணை எப்படி கட்டி கொடுக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கத்தை வலது கையில் அந்த அச்சதை கூட, அச்சதை முக்கியமாக இருக்கணும், மலர் அதில் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய வேண்டுதலை ஒரு எத்தனை தரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். தங்கம் வேணும், தங்கம் வேணும், தங்கம் தான் எனக்கு வேணும், தங்கம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி எந்த தெய்வத்தை நீங்கள் அங்கே உங்களுக்கு நம்ம ஒரு சிலர் வந்து நம்ம படம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த படத்தை சொல்லி வேண்டுவாங்க. திருப்பதி பாலாஜி படம் வச்சுருப்போம், அப்புறம் வந்து காமாட்சி அம்மன் படம் வச்சுருப்போம், விநாயகர் படம் வச்சுருப்போம், முருகர் படம் வச்சுருப்போம். யாரை நினச்சி நீங்கள் வேண்டுறீங்களோ வேண்டிக்கோங்க. குலதெய்வம் படம் வச்சுருப்போம், குலதெய்வத்தை நினச்சி கூட நீங்கள் வேண்டிக்கலாம் நம்மள. சரி, இதை வலது கையில் வச்சு கையால் மூடி அதே மாதிரி வேண்டுதலை வச்சு சாமியோட அந்த பாதன்ற அந்த படத்துக்கிட்ட அப்படி போடுங்க. லக்ஷ்மி படம் வச்சுருந்தா அந்த படத்துக்கிட்ட அப்படி போடுங்க. அப்படியே தான் இறைக்கக்கூடாது, ஒரு அச்சதை கூட கீழே இறையாமல் பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி வெள்ளி தான் வேணும், பணம் வேணும், வெள்ளி வேணும், இல்லை தங்கம் வேணும், வேலை வேணும். அப்போ என்ன பண்ணலாம், நம்மளுடைய ரெஸ்யூம் எடுத்து நீங்கள் நான் சொல்கிறது நீங்கள் காமெடியாக கூட உங்களுக்கு இருக்கலாம், தப்பு கிடையாது. நான் உங்களுக்கு என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கணும், சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் நான் இதை சொல்கிறேன். உங்களுடைய ரெஸ்யூமை கையில் வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த அச்சதை அதில் வச்சு நீங்கள் வேண்டி பாருங்கள். அச்சதை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நம்மளுக்கு மகாலட்சுமி அம்சம், அங்கெல்லாம் நம்மளுக்கு தரித்திரம் விலகும், அங்கெல்லாம் நம்மளுக்கு பணம் காசு பெருகும், அங்கெல்லாம் நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அந்த ரெஸ்யூமை வச்சு அது மேலே அந்த அச்சதையை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அது வேலை கிடைக்கணும்னா, இல்லை ப்ரமோஷன் வேணும் ஏதாவது அப்படி நினச்சிங்கன்னா அந்த பேப்பர் ஒரு பேப்பர் அது நம்ம கையில் இருக்கட்டும். அதே மாதிரி பிள்ளைங்க படிக்கலை அப்படின்னா படிப்புக்கும் இதே ரகம் தாங்க. ஒரு புக்கை எடுத்துக்கோங்க. பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு படிப்பை கொடு சரஸ்வதி தாயே, என் பிள்ளைக்கு படிப்பை கொடு. முடிஞ்ச அளவுக்கு அம்மாவாகப்பட்டவங்க மருதாணி இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி கையில் வச்சுக்கோங்க. கோன் வைக்கிறதுனால எந்த ஒரு பலனும் இருக்க போகிறதில்ல. நல்ல பச்சை தழையாக கிடைச்சா அதை அரைச்சி நீங்கள் கையில் வச்சு நீங்கள் வேண்டும் போது மருதாணி கையில் இருக்கும் பொழுது நீங்கள் கேட்கறது அப்படியே நடக்கும், நினச்சது அப்படியே பலிக்கும், நீங்கள் கேட்டது டக்குன்னு நிறைவேறும். நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கும், நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.